வர்றீங்களா இல்லையா? வாங்க. முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா துர்காம்பிகா மதுரை மாவட்டம் மாங்குளம் தேவேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை முதலாவதாக. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் கடம்பூர் கருணாகர ராஜா. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் கல்லுப்பட்டி குறுந்தடியா நினைவாக. அடே வாங்கனே, மஞ்சள் பைக்கு முன்னாடி வந்திருக்கேன், முன்னாடி வந்திருக்கேன், ஓட்டிட்டு தான் வந்திருக்கேன். கம்பெனிக்கா இருந்தாலும் தோல்விகளாக்கியே முன்னாடி வந்திருக்கேன். கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் இணைந்து நான்காவதாக. ஐந்தாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். ஆறாவதாக ஆடையூர் செல்வம் அம்பலம். ஏழாவதாக வேளாங்குளம் கண்ணன் மாவட்ட மாநில தலைவர். எட்டாவதாக நரசிங்கம் முரளி சுரேஷ். கடுமையான போராட்டம் முதல் இடத்தை பிடிப்பதற்கு சீபல்ல பெரியா கட்டம் பூரா மா குடமா வாங்கம்மா, ஏ வாங்க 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 வாங்கப்பா வாங்க.
ஓட்டுனே ஓட்டுனே ஓட்டுனே.
கணபதியா முருகேசா அங்கு சாமியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சீவல்ல பேரு துர்காம்பியா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பியா மாங்குளம் பாபா தேவேந்திரன் நினைவாக ராஜா அண்ணாமலை முதலாவதாக. இரண்டாவதாக கடம்பூர் கர்நாடக ராஜா இளைய ஜமீன்தார் புதுப்பட்டி கே அம்பாள். மூன்றாவதாக சண்முகாபுரம் விஜயகுமார் மெடிக்கல். நான்காவதாக கல்லுப்பட்டி குறுந்தடியார் நினைவாக ஒன்றிய பெருந்தலைவர் முத்துசாமி. கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம். ஐந்தாவதாக அவனியாபுரம். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஆறாவதாக நரசிங்கம் சின்னம்பலம் நினைவாக முரளி சுரேஷ். ஏழாவதாக வேலங்குளம். 14 வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல, 14 வண்டிகள். நரசிங்கத்தின் கிராம தேவதை அம்மச்சி அம்மன் வருடாபிஷேக விழாவை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டாக மாபெரும் ஆண்டு வண்டி பந்தயம். இந்த பந்தயத்தை தற்சமயம் முதலாவதாக சீவலப்பேரி திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பியா மாங்குளம் தேவேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை.
ஓட்டுனே ஓட்டுனே ஓட்டிக்க.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். மூன்றாவதாக கருணாகர ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் புதுப்பட்டி கே ஏ அம்பாள்.
லைட்டா ஓட்டுங்க.
முதல் பரிசு 1 லட்சம், 1 லட்சம் ரூபாய், 1 லட்சம் ரூபாய் முதல் பரிசு. நான்காவதாக அவனியாபுரம்.
6 மணி ஜாயிண்ட் ஆயிடுச்சு. ஓட்டு இருக்கு, ஓட்டுங்க.
ஐந்தாவதாக கல்லுப்பட்டி குறுந்தடியா நினைவாக ஒன்றிய பெருந்தலைவர் முத்துசாமி முத்துசாமி கொடி மங்களம் திருப்பதி அம்பலம்.
ஓட்டிங்க.
இடது பக்கம் மட்டு கொட்டி இருக்கு, வலது பக்கம் கார் நிக்குது. கடுமையான போராட்டம். கொடி பரிசு 5000 யாருக்கு?
ஓட்டிங்க, லைட்டா ஓட்டுங்க. ஓட்டிங்க லைட்டா.
அங்கு சாமிக்கா, முருகேசுக்கா, கணேசக்கா, காந்தா பதிக்கா, பிரேமுக்கா? கடுமையான போராட்டம். ஓட்டுநருக்கா? கடுமையான போராட்டம். அப்பா இங்க நின்றுட்டாங்க, அங்குசாமி நின்றுட்டாங்க. ஆவா சரி, எந்த பக்கம் மாறி இருக்கு அங்குசாமி? நீ மாட்டிக்கிறீங்க. எதுக்கு பூரா 10 இதான் நிக்கும். உங்க மூணு பேருக்கிட்ட பிரேமு, கணபதி, அங்குசாமி வலது பக்கம் வந்துருங்க, இடது பக்கம், இடது பக்கம் மாறி இருங்க, மாறி இருங்க. அங்கிட்ட வந்துருங்க, கிட்ட வந்துருங்க. கடைக்கு மாத்தி விட்டுருங்க. எத்தாப்புல வண்டி நிக்கும், மாட்டிக்கிறீங்க. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்க தீபல்ல பேரியா, மாங்குளமா, அவனியாபுரமா, விஜயகுமார் மெடிக்கல் சண்முகா புறமா, கல்லு பொட்டியா, கொடி மங்களமா, கட்டம் பூரா, புது பட்டியா? கடுமையான போராட்டம். ஐந்து வண்டிகள் தனியாக. முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா துர்காம்பிகா மாங்குளம் தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை ஓட்டி வருகின்ற சாரதி முருகே.
ஓட்டிங்க, லைட்டா ஓட்டிங்க.
இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். மூன்றாவதாக விஜயகுமார் மெட்டிகால் சண்முகாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி அங்கு சாமி.
மாடு பிரிக்கிறாங்கண்ணே.
நான்காவதாக வாப்பா, ஏ விஜய் வா, மாடி வருகின்ற வாடி வா, வாயா வாயா வாயா, வா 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 வா, வந்துடு வந்துடு விஜய் வந்துடு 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 வா. கடுமையான போராட்டத்திற்கு பெண் முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். இரண்டாவதாக மாங்குளம் தேவேந்திரன் நினைவாக ராஜா அண்ணாமலை சீமல்ல பேரி டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பியா ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன். மூன்றாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி அங்கு சாமி. நான்காவதாக கல்லுப்பட்டி குருந்தடியான் நினைவாக ஒன்றியம் பெருந்தலைவர் முத்து சாமி கொடி மங்களா திருப்பதி அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம்.
ஆ
ஐந்தாவதாக Pudupatti K A Ambal, Pudupatti K A Ambal. Kadambur Karunakara Raja இளைய ஜமீன்தார். ஐந்து வண்டிகள் தனியா, ஐந்து வண்டிகள் தனியாக. முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக மாங்குளம் சுபன பேரி, மூன்றாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம், நான்காவதாக கல்லுப்பட்டி கொடி மங்களம், ஐந்தாவதாக கடம்பூர், கடம்பூர் புதுப்பட்டி.
அந்த பக்கம் நிப்பாட்டிங்க, பின்னாடி வரையும் காட்டிட்டு போயிடும். ஒரு ஓரமாகவே நிப்பாட்டுங்க.
ஐந்து வண்டிகள் தனியாக, ஐந்து வண்டிகள் தனியாக.
இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும்.
நடைபெற்று கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகள், 14 வண்டிகள்.
இல்லைங்க இல்லைங்க, லாஸ்ட் மாடு வரைக்கும் காட்டிட்டு போயிடும். ஆ
போடவா?
போடுங்க லைட்டா.
ஆ
தானா?
ஓகே போடுங்க. வந்துடும், இது வந்துடும். சின்ன 1 கிலோமீட்டருக்கு மேலே வந்துடும். லைட்டாக ஓட்டிங்க. அண்ணே
கல்லுப்பட்டி குறுந்தடியார் நினைவாக ஒன்றிய பெருந்தலைவர்
எங்க எது இதுதானா? போடுங்க.
5000.
வச்சிருக்காங்க தெரியல. இது அப்புறம்
பச்சை கொடி, பச்சை கொடி, பச்சை கொடி, பச்சை கொடி. யாரு தண்ணி ஊத்தாத? ஒரு ஆளுக்கு ஒரு ஆளு மட்டும்
ஓட்டிங்க ஓட்டிங்க.
ஒரு ஆளு மட்டும் பிடிக்கணும், தண்ணி ஊத்தக்கூடாது. மதுரை மாவட்ட மாநில கால்நடை கட்டுப்பாடோட பந்தயம் நடக்குது.
ஏய் நிக்கிறியா? நிக்கிறியா? சரி போடுங்க போடுங்க. திருப்பி போடுங்க போடுங்க.
ஒரு ஆள் மட்டும் பிடி, ஒரு ஆள் மட்டும் பிடி.
திருப்பிங்க.
ஒரு ஆள் நின்று தண்ணி ஊத்த, ஒரு ஆள் நின்று.
ஓட்டிங்க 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 ஓட்டிங்க. ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
போப்பா போப்பா. தீவிர பேர் மாடு ஒரு ஆள் விடு. மெடிக்கல் மாட்டுக்கு 5 பேரியா நிக்கிறாரு. அபிசாமி நிப்ப சொல்ல அறிவிக்க மாட்டாப்புறா. போட்டுப்பா. போயிட்டாரு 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 போயிட்டே போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாரு. ஏய் மெடிக்கல் மாடு அபிசாமி நிப்பாட்டியா இல்லையா? நிப்பாட்டியா? போகையில இதே டிராக்குனா அந்த டிராக்ல மாறக்கூடாது.
சரி போடுங்க.
அப்படியே போயிட்டாரு, அப்படியே போயிட்டாரு.
லாங்கில் போட்டுங்க.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக மாங்குளம் தெய்வேந்திர நினைவாக ராஜா அண்ணாமலை.
போட்டு லாங்கு அங்கே அங்கே ஓட்டுங்க. அங்கே அங்கே வரைக்கும் ஓட்டுங்க.
பாபா அந்த ரெண்டாவது வண்டி பின்னாடி வர டூ வீலர் யாருப்பா?
அப்படியே ஓட்டுங்க.
மாறுவாடி போட்டு நீ முன்னாடி வா. யாரு பின்னாடி வரக்கூடாது. டூ வீலர் யாரு பின்னாடி வரக்கூடாது.
ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்க
ஓரமா நிப்பாட்டு. அந்த வாரு ஒரு வண்டி மூணு வண்டி அது வாரு நிப்பாட்டு. 10 வண்டி வர்றாங்கடா.
ஓட்டிக்கண்ணே ஓட்டிங்க.
முதலாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார், இரண்டாவதாக மாகுளம்.
ஓகே, விட்டுருங்க
அந்த மாடு பின்னாடி வராது, சத்தம் போட்டு போங்க. அந்த மைக் வச்சு
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. இந்த மாடை விட்டுருங்க. ஆ, முத மாடை விட்டுருங்க. போட்டும் போட்டும், நிப்பாட்டுங்க. அப்படி
பாப்பா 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 வந்துருங்கம்மா, உங்க ரைடு 10 வண்டி வந்துடும், வந்துருங்க. அன்பா சொல்றேன் கேளுங்க. அந்த பாருங்க, உங்களை பார்த்து இன்னொரு வண்டி எடுத்துட்டான் பாருங்க.
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க
வாங்க முன்னாடி வந்துருங்க, வாங்க அங்கிட்டு வாங்க. இல்லைன்னா அந்த டிராக்ல விடுவாங்க.
சார். நிப்பாட்டிடுங்க நிப்பாட்டிடுங்க.
முதலாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
ஜாயிண்ட் ஆயிடுச்சு. 2 3 ஜாயிண்ட் ஆயிடுச்சு.
அந்த டிராக்ல போயிருங்க, அந்த டிராக்ல போயிருங்க. அப்படியே ஒரு வண்டி 10 வண்டி ஆயிரம், மாடு மறி வெட்டுறோம்.
நிப்பாட்டுங்க. 2 3 ஜாயிண்ட் ஆயிடுச்சு.
பைக் வண்டி எங்கிட்டு போதோ அதுலயே வாங்க, அங்கிட்டு போயிடாதீங்க, மாட்டிக்கிறீங்க. எங்கிட்ட வண்டி வரும். ரெண்டு
ஆ, நல்லா உட்காந்துங்க. ஓட்டிக்கிங்க. லைட்டாக ஓட்டிக்கணே. அப்படியே 2 மாதம் விடுற மாதிரி ஏதாவது போட்டு ஓட்டிங்க.
என்ன காவல்துறை நிப்பாட்டு வேணுமா? அந்த டிராக்ல போ.
ஓட்டிங்க. அட்வான்ஸாக ஓட்டி
முதலில் கொடியடித்து முதலாவதாக தனியாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார், இரண்டாவதாக மாங்குளம் தெய்வேந்திரன் நினைவாக ராஜா அண்ணாமலை
லைட்டாக ஓட்டுங்க. லைட்டாக ஓட்டிக்கணே.
பேரு சுவாமியா, மூன்றாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம், விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். கிராம தேவனை அமர்த்தி
ஓட்டு ஓட்டு ஓட்டு
கிராம தேவதை அம்மச்சி அம்மன், அம்மச்சி அம்மன் நரசிங்கத்தை
ஓட்டிக்கிங்க. லைட்டாக
அம்மன் வருடாபிஷேக விழாவை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டாக நடந்து கொண்டிருக்க மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாடு பெரிய மாடு பெரிய மாடு 14 வண்டி.
கரெக்டாக ஓட்டு.
தனியாக அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார், அவனியாபுரம் ஓட்டுநர் சாரதி கணேசன்.
ஆ, நிப்பாட்டி. வீடியோ எடுக்கல.
இரண்டாவதாக மாங்குளம் ஜெயேந்திரன் நினைவாக ராஜா அண்ணாமலை.
ஆமாம், அவ்வளோ போதில் எடுக்கட்டும்.
ஓட்டி வருகிற சாரதி
போடுவோமா? இல்லை, அந்த மாட்டோட போவோமா?
அதோட போவோம், அது வந்துடும். இந்த ஓரத்துலேயே போட்டுங்க. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுனே ஓட்டுனே ஓட்டுங்க. அட்வான்ஸாக ஓட்டுங்க. ஓட்டிங்க, அட்வான்ஸாக ஓட்டிங்க. ஆ இல்லை இல்லை, நல்லா இருக்கு. இந்த ஓரமே இருக்கட்டும். ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க. ஓட்டு ஓட்டு ஓட்டு. அட்வான்ஸாக ஓட்டு.
கிராம தேவலாய் அம்மச்சி அம்மன்
ஓட்டிங்க ஓட்டு.
இரண்டாவது வருஷாந்திரத்தை முன்னிட்ட மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாடு பெரிய மாடு பெரிய மாடு முதலாவதாக கொடியேற்று முதலாவது மைக்குவேனுக்கு முன்னாடி போயிடுச்சு. வீடியோ தவிர பின்னாடி வர டூ வீலர் தான் நிப்பாட்டு, சொல்றதை கேளு, நிப்பாட்டு. இந்த ஸ்கூட்டி ஹெல்மெட் யாருப்பா? தெட்ராக்குல தெட்ராக்குல வாப்பா, முருகேசன் தெட்ராக்குல வாங்க. ரெண்டு பேருமே தெட்ராக்குல வாங்க, மாட்டிக்கிறாங்க. எதுக்கு போற வர்ற வண்டி எல்லாமே
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஓட்டுங்க, பார்த்துக்கலாம்.
அந்த ஸ்கூட்டி நிப்பாட்டு. பின்னாடி வர டூ வீலர் ஒண்ணு நிப்பாட்டு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு மறிக்காம வெரசு மட்டும் ஓட்டுங்கப்பா தம்பியெல்லாம், மறிக்காம வெரசு மட்டும் ஓட்டுங்க. கையால மறிக்க கூடாது, கம்பால மறிக்க கூடாது, கையால மறிக்க கூடாது, வாழ எடுத்து மறிக்க கூடாது. நேர ஓட்டு, வெரசு மட்டும் ஓட்டுங்க. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் ஓட்டி செல்கின்ற சாரதி கணேசன். இரண்டாவதாக மாங்குளம் மாங்குளம் சைலேந்திரநாமலம் நினைவாக ராஜா அண்ணாமலை ராஜா அண்ணாமலை. இடது கிராஸுக்கு வந்துருங்க, ரெண்டு வண்டியுமே இடது கிராஸுக்கு
அங்கானே எங்கிட்டு?
Left side left side.
ராஜா அண்ணாமலை சீவலப்பேரி திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக சுசாம்பியா ஓட்டி வருகின்ற சாரதி மறுகால் தலை முருகேஷ். தண்ணி பாட்டு கொடுக்காதா தம்பி, கொடுக்க கூடாது.
அதை போய் எடுத்துட்டு விட்டுருவோமா? பைக் அதுக்கு சேருது.
எந்த வண்டியும் தண்ணி பாட்டு கொடுக்காத, தண்ணி ஊத்தாத, அமைதியா பந்தயம் மட்டும் பாரு.
மொத மாட்டுக்கா
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்,
ஓட்டிங்க. இந்த மாடு பார்த்து
கடுமையான போராட்டம். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நான்காவதாக கல்லுப்பட்டி குறுந்தடியா நினைவாக முத்துசாமி ஒன்றிய பெருந்தலைவர் முத்துசாமி கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நான்காவதாக. ஸ்கூட்டி யாருப்பா? ஏ ரெண்டு ஸ்கூட்டி நிப்பாட்டுங்கப்பா.
முன்னாடி போவோம், முன்னாடி போயிட்டு வந்துடுவோம். இது அதுக்கடுத்து ஓட்டாலும் போடுங்க.
சொன்னா அன்பா சொன்னா கேளுங்க, அன்பா சொன்னா கேளுங்க. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியாக மைக்கோடிக்கு முன்னாடி போதாத முத மாடு அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். அதை ஓட்டி செல்கின்ற சாரதி கணேசன். இரண்டாவதாக மாகுளம் மாகுளம்
அங்கே போட்டுங்க. ஓட்டிங்க. என்ன ஓட்டிங்கண்ணே? ரைட்டில் ஓட்டிங்க.
வெட்டிட்ட. ஆ
முரட்டால ஓடிக்கிறியா?
ஓடிங்க.
கொஞ்சம் ஓடி கொஞ்சம் குறுக்கு நிப்பாட்டுறேன்.
ஆ ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
போயிட்டு வந்துடுவோமா?
இல்லை, பைக் வண்டி வந்துருச்சு.
ஐயா சென்டர்ல போட்டுடியா, எடுக்கிற எடுக்கிற ஓரத்துல சென்டர்ல போட்டுடியா.
ஆ போட்டு
போடு போடு. அண்ணே முத்தாயா முத்தாயா
போடுங்க போடுங்க.
கால் வந்துருக்கா?
ஐந்தாவதாக வேப்பங்குளம் அதிகரை ஆறாவதாக கடம்பூர்.
அண்ணே கொஞ்சம் அட்வான்ஸாக ஓட்டி.
இடையில கொஞ்சம் தண்ணி போமா, உள்ள போ, அந்த போர்டுக்கு பக்கத்துல போயிரு.
அப்படி இல்லை அப்படின்னா எல்லாம் ஜாயிண்டா இருக்குன்னா மாடை விட்டு பின்னாடி ஓட்டிங்க எல்லா மாட்டையும்.
இல்லை ஜாயின்ல இல்லை,
முத மாடு கொடி எடுத்து முத போகுது. அதே அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் ஓட்டி செல்கின்ற சாரதி கோட்டையர் கணேசன்.
பின்னாடி ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டு ஓட்டுங்க
இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். சிவல பெரிய மாங்குளமா கல்லு பட்டியா கொடி மங்களமா கடுமையான போராட்டம். பிரேமா அங்கே சாமியா முருகேசா.
ஓட்டுங்க
இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வளைக்கல் வளைக்கல் ரோடு, சிமெண்ட் ரோடு, பத்திரம் கயிறு பத்திரம். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமி குமார் முதல் மாடு போயிருக்கு. கொடிக்கு மைல்களுக்கு முன்னாடி கொடிக்கு முன்னாடி ஓட்டி செல்கின்ற சாரதி கோட்டையில் கணேசன். இரண்டாவதாக மாங்குளம் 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 தேவேந்திர நம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை.
ஓட்டிக்கங்க.
முதல்
லைட்டாக ஓட்டிங்க. பிரிக்கிறாங்க.
வாங்க, கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். விஜயகுமார் தண்ணி ஊத்தாங்க, அறிவு தண்ணி ஊத்தாங்க, தண்ணி ஊத்துறா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பிரேமா அங்கு சாமியா விஜயகுமார் மாங்குளம் ராஜா அண்ணாமலை தேவேந்திர நினைவாகவா கல்லுப்பட்டி குருமணியா நினைவாக கூட்டு சாமி ஒன்றிய பெருந்தலைவரும் கொடிமங்கலம் திருப்பதி பிரேமா முருகேசன் அங்கு சாமியா ஓட்டுடா இதுல ஓட்டு போட்டு போட்டுப்பா போய் மொத மாட்ட மாடிக்க சொல்றேன்.
ஏ slow slow
கடுமையான போராட்டம். ஏய் Bike போராட்டம், பைக் போராட்டம், பைக் போராட்டியா?
slow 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 slow. அண்ணே ஸ்லோண்ணே ஸ்லோண்ணே ஸ்லோண்ணே.
பைக் போராட்டம், பைக் போராட்டம், பைக் போராட்டம், பைக் பைக் போடு போடு. எங்க இருக்கிறார் காவல்துறை? அண்ணே கொஞ்சம் ஒரு நேரம் ஸ்லோ பண்ணி விட. அந்த பைக் அப்புறம் ஓட வேண்டி விடுங்க முடிய மரத்துல.
சரி ஓட்டு ஓட்டு.
நிப்பாடு, நின்றா, சொன்னா கேளு, காவல்துறை சொன்னா கேட்கல.
ஓட்டிக்கண்ணே ஓட்டு.
இது. ஓடுவா. முதலாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார், இரண்டாவதாக கல்லுப்பட்டி குருந்தடன் நினைவாக.
ஓட்டுனே ஓட்டுனே ஓட்டுனே.
அப்படியே ஓரங்கட்டி சொல்றேன், அப்படியே ஓரங்கட்டியா, ஓரங்கட்டு ஓரங்கட்டு. எல்லாம் சொல்றேன் ஓரங்கட்டு. பாய் யார? முதலில் கொடியெடுத்து முதமாக அவனியாபுரம் தனியாக.
ஓட்டுனே ஓட்டுனே ஓட்டுனே. மாடு வந்துருச்சு. ஓட்டுனே, நீ மாடு வந்துருச்சுண்ணே. ஆ ஓகே, பிடிச்சாப்ல. ஏ பைய பைய பைய, தடுமாறாதீங்க. ஓகேண்ணே. ஏ தள்ளியா தள்ளியா.
ஆங்குளம் திருப்பதி அம்பலம் தெய்வேந்திரா மூன்றாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். நான்காவதாக மாங்குளம் தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை தீமல்ல பேரு டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா.